இந்த மாதிரி மாத்தளை மாவட்டம் மிட்லண்ட் தோட்ட தங்கந்த டிவிஷன்லேருந்து பேசுகிறோம். இது வந்து அரச பெருந்தோட்ட இயக்கம். இந்த தோட்டத்தில் வந்து சென்ற ஒரு வருடத்துக்கு முன்பு இந்த டிவிஷனில் பணியாற்றி வந்த திரு ஏக்கநாயக்கா அவர்கள் சில பிரச்சனை காரணமாக அப்பொழுது மாற்றம் செய்யப்பட்டது. மீண்டும் ஒரு வருடத்துக்கு பின்பு இங்கு வந்து இந்த தோட்டத்தில் உத்தியோகஸ்தராக கடமைக்கு பொறுப்பேற்ற பிறகு நாங்கள் சென்ற 16ஆம் திகதியிலிருந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இது சம்பந்தமாக தோட்ட அதிகாரியிடம் தெரிவித்த போதும் அவர் வந்து இந்த முடிவில் எவ்விதமான மாற்றமும் இல்லை, இந்த தோட்டத்தை மூடினாலும் அவரை மாற்றப் போவது இல்லை என்று உறுதியளித்திருக்கின்றார். இதனால் நாங்கள் அனைத்து இடங்களுக்கு தொழிற்சங்கங்களுக்கும் தெரிவித்திருக்கின்றோம். தொடர்ந்து இவரை இந்த டிவிஷனில் உத்தியோகத்தராக நிறுத்தும் போது நாங்கள் அனைவரும் ஒரே மித்த குரலோடு இவர் இந்த தோட்டத்திலிருந்து போகும் வரை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இறுதி வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்,
5-6 வருஷமா இங்கே இருந்தார். அவர் வேலை செய்யக்கூடனா அவர் ராங்கி தூஷணத்திலே தான் பேசுவார். எல்லாமே தூஷணத்துல தான் பேசுவார். இப்போ கங்காணிட்ட நாங்கள் சொன்னோம்னா கங்காணி அதுக்கு என்ன சொல்ல பதில் இருக்கு? அவர் என்னத்தான் சொல்லிருக்கு அவரை சொன்னாலும் அவரையும் ஏசுறாரு. இப்படித்தான் அப்படித்தான் கதை, பொம்பளை கேப்பா பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி தேவையில்லாத கங்காணியை பற்றியும் கேட்கிறாரு. அப்போ நம்ம எதுவும் சொல்லவும் இயலாது. அந்த கொஞ்சம் சொன்னோம்னா பொம்பளை சப்போர்ட் பண்ணுறாருன்னா அதையும் சொல்கிறாரு. அப்போ அதனால நாங்கள் இது இப்படி இந்த மாத்தியா விளக்குனா தான் நாங்கள் அந்த ஒரு மாத்தியா போடுங்க. எனக்குலாம் 4 பிள்ளைங்க இருக்குது. எங்கள் மாப்பிள்ளை வந்து ஒப்பரசம் பண்ணி 2 மாசமா ஆயிருச்சு. எனக்கு சாப்பாடுக்கு நான் ஒன்றுமே இல்லை. 4 பிள்ளைய நான் வச்சுக்கிட்டு என்ன அவதி பண்ணுறேன். எனக்கு இதுக்கு ஒரு முடிவு ஒன்று வேணுங்க. இந்த மாத்தியா மாற்றணும், இன்னொரு மாத்தியா போடுங்க.
தோட்ட தொழிலாளிகள் நாங்கள் வேலை இல்லாமல் 7 நாள் வீட்டில் இருக்கிறோம். வீட்டில் இருக்கிற காரணம் எங்களுக்கு வந்து இந்த மாத்திரை எங்களுக்கு வேணாம். இந்த ஏக்கநாயக்க மாத்திரை எங்களுக்கு வேணாம். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு மாத்தி அங்கேருந்து வரக்கிலே வந்து ஒரு பிழைன்னு சொன்னால் பிழைய சொல்லாமல் தூசணத்தை தான் பேசி எங்களுக்கு வேலையை பார்க்க சொல்கிறாரு. அந்த தூசணத்துக்காக எங்களுக்கு இந்த மாத்திரையா வேணாம். நாங்கள் போராடுறோம், போராடுறோம், மாத்தியா வர போக தட்டிக்கு போராடுவோம்.
எங்களுக்கு இந்த மாத்தியை எங்களுக்கு வேணாம். நாங்கள் அவருக்கு நிறைய பிரச்சனையெல்லாம் மாட்டியிருக்கோம். நல்லா எங்களை ராங்கிலெல்லாம் பேசியிருக்காரு. அதனால எங்களுக்கு அந்த மாத்தியா வேணாம், வேற ஒரு மாத்தியா ஒன்று போடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். ஏன் அவங்க போட மாட்டேங்கிறாங்க? இத்தனை மாத்தியா மாதிரி இருக்கப்ப எந்த ஒரு மாத்தியாவும் சரி போட வேண்டியதானே. நாங்கள் வேற மாத்தியா வந்தால் தான் வேலைக்கு போவோம். அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம்.
போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
இதுவரை போராடுவோம்.
போராடுவோம். போராடுவோம்.